வணக்கம், நான் Sathish group and Seventh Crown சேனல்ல இருந்து இப்ப மதுரையில் ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நிக்கிறேன். நான் நம்ம மூலிகை பாண்டியண்ணா கடைக்கு வந்திருக்கேன்.
தூதுவளை, முசு முசுக்கு, முருங்கைப்பூ, வாழைப்பூ, கவுனி அரிசி, கசகசா பொரியல் எல்லாருமே போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு வடையை சாப்பிடுங்க, தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
அடடா, அருமையா. கண்டிப்பா நம்ம இப்ப சூட் முடிச்சுட்டு சாப்பிட்றதான் பிளானு.
ஆமாம், அதாவது எத்தனையோ நீங்கள் வடை சாப்பிட்ருக்கீங்க, கடையில் போய் பார்த்துருப்பீங்க. ஒரு வடையை புளிஞ்ச ஒரு கிலோ எண்ணெய் அதில் இருக்கும்.
ஆமா.
இது 4 நாள் கூட பயன்படுத்தி சாப்பிடலாம், பக்கோடா மாதிரி.
ஓ, சரி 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 சரி.
பக்கோடா மாதிரி. ஆனால் இது வந்து சாப்பிட்றது வந்து ரெண்டாவது வந்து என்னப்பா வடை சின்னதாக இருக்குன்னு சொல்லி சார் கேட்பாங்க.
ம்.
நாங்கள் எங்கள் ஊழியத்தை சொல்லுவோம், சார் இதில் வந்து நிறைய மூலிகை போட்டிருக்கு சார், எல்லாமே விலை கூடினதை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க நம்ம பயிர் சொல்லுவோம், சளைக்காமல் பயிர் சொல்லுவோம்.
ஆ. ம். ம். சரி சரி.
ஏன்னா சின்ன வடையாக இருக்குது 10 ரூபாய்க்குன்னு கேட்பாங்கல்ல, அப்போ வந்து நிறைய மூலிகை போட்டிருக்கு சார், நிறைய சேர்மனம்லாம் நிறைய சேர்த்துக்குன்னு சொல்லி பொறுமையாக சொல்லிடுவோம்.
ஆ. ம். சரிங்க சரிங்க.
ஆமாம், நீங்கள் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் இந்த வடையை சாப்பிட்டு பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க டேஸ்ட் பண்ணி ஆகணும்.
ஆமாம், இது வந்து கட்டுக்கொடி அல்வாங்க சார்.
ஆ. ஆ.
உடம்ப கட்டுக்கோப்பாக இருக்கும், வெறும் கீரை மட்டும்தான்.
ஓ, சரி சரி. இது இந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ஜெல்லி மாதிரி இருக்கு இது.
இந்த இருக்கு
ஆ.
அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து பச்சை கீரை மாதிரி.
ஆ. ஆ, பச்சைக்கீரை மாதிரி.
ஆமாம், அந்த இருக்குல்ல இந்த டப்பாயிலேருந்து போட்டு அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. சரி.
கட்டுக்கொடி, உடம்பை கட்டுக்கொடி.
இது அப்படியே சாப்பிட்ற மாதிரியா?
ஆமாம், அப்படியே தான் சாப்பிடணும்.
ஆ.
அதாவது இப்போ முருகர் சிலை செஞ்சாங்களா சார்?
எங்க?
முருகர் சிலை செஞ்சாங்களா பழனியில்?
ஆமா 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 ஆமா.
9 மூலிகையில இது ஒரு மூலிகை. இதை சேர்த்து தான் அதோட 9 மூலிகை, அதில் ஒரு மூலிகை அது.
ஓ, சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க.
ஆமாம், ரெண்டாவது இந்த இருக்குல்ல சார், அந்த சொன்னாங்க இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த இது நம்ம சப்பாத்தி களி ஜூஸ்.
ஆ, இது இந்த அதான் இங்கே போட்டிருக்கீங்களா கரெக்டா?
ஆமாம், அந்த ஜூஸு யாராவது கேட்டாங்கன்னா என்ன ஜூஸுப்பா?
ஆ. ஆ. ஆ.
பீட்ரூட்டாமா சார்?
ஆ.
பீட்ரூட்டு கிடையாது, பீட்ரூட்டு நம்ம வீட்டிலே பயன்படுத்திக்கலாம், இது நாங்கள் வந்து சப்பாத்தி களியை பயன்படுத்துகிறோம்னு சொல்லிடுவோம்.
ஆ. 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 இது எவ்வளோயா ஒரு பழம் எவ்வளோயா அது?
ஒரு பீஸ் வந்து இப்போ வந்து முன்ன வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு மெயின் ரோட்டில் தேனி பக்கத்தில் நிறைய நிறைய இருந்துச்சு.
ஆ. சரி.
இப்போ வந்து தேனி பக்கம் பூரா அழிச்சிட்டாங்க.
ஆஹா.
இப்போ வெளியில் நாங்கள் பயன்படுத்துனால ஒரு பீஸ் 50 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ஆ.
கேட்குற அதுக்கு நிலவரத்துக்கு தகுந்தவரை நாங்கள் கொடுக்கணும்.
ஐயோ. ஆ. ஆ.
கிடைக்கல, பழம் கிடைக்கல.
ஆ.
நான் இது சில ஆண்டுகளுக்கு தான் கிடைக்கும்.
ஆ.
பார்த்தீங்களா, எத்தனையோ மரங்கள் அழிச்சிட்டாங்க.
ஆமா, அது ரொம்ப அழிஞ்சிட்டே வருது. மரங்களே இப்ப குறைவாகிட்டே வருது.
ஆமாம், மரங்கள் கொஞ்சம் அதாவது கவுனி
ஆ. அதுக்கு தான் அப்ப இது விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சாதான் இதெல்லாம் பாதுகாக்க முடியும்.
விழிப்பு. ஆமாம், இது வந்து கவுனி அரிசி கஞ்சி.
சரி.
இது வந்து உடம்புல உள்ள கட்டிகளுக்கு அதெல்லாம் சரியாகும்.
ஆ.
அதாவது நோம்பு கஞ்சி குடிக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
நல்லது நல்லது. ஆமா ஆமா. ஆ.
இப்போ நான் சொன்னல அந்த கண்ணீர் விட்டான் பாலுங்கிறது இந்த இது நீங்கள்.
ஆமா.